Hello friends, welcome to Sanjay Dev VLOGS. Today என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் திருக்கடையூர், சிதம்பரம், சீர்காழிலாம் போயிருந்தோங்க. அங்கே சில கோயிலுங்களோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்படி அப்படியே நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் என்ற ஊரில் சிவன் தலங்க சூப்பராக இருக்குங்க. பழம்பெரும் கோயிலுங்க விருதாச்சலத்தில் சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய சிவனுடைய லிங்கம், நம்ம முருகர் எல்லாமே சூப்பராக அம்சமாக பழம்பெரும் கோயிலுங்க. நாங்கள் பார்த்தோம். உங்களுக்கான அந்த வீடியோவை உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். முருகர் வள்ளி தேவியினுடைய காட்சி தருகிறார். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுதாங்க விருதாச்சலோடைய சிவன் தலங்க. இது பின்புறத்தில் இருக்குது. எங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் போயிருந்தோம் ஃபங்க்ஷனுக்காக. இது கோயில் பின்புறத்தெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்திருந்தோம். உங்களுக்காக பாருங்கள். சிவனை உள்ள தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வந்து முருகன் வள்ளி தேவனுடைய காட்சி தருகிறார். இவங்க என்னுடைய நாத்தனாருங்க. சாமி கும்பிட்டு வெளியே வரோம். என் ஹஸ்பண்டும் என் சின்ன பையனும் முருகரையும் வள்ளி தேவனையும் கும்பிட்டுருக்காங்க. முருகரும் வள்ளி தேவனையும் சூப்பராக காட்சி கொடுத்தாங்க. பக்கத்துலேயே குட்டி குட்டி சிவனுடைய தலங்க. சூப்பராக லிங்க வடிவத்தில் நம்மளுக்காக ஓ நம சிவாய காட்சி தருகிறார். சிவன்லாம் ரொம்ப அருமையாக காட்சி தருகிறார் நம்மளுக்காக. உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். இவர் பிரம்மருங்க, நான்முகம் கண்ட பிரம்மர்.
பவர்.
இவங்களாம் எங்களோட ஃபேமிலிஸுங்க. எங்கள் நாத்தனார், நாத்தனார் ஹஸ்பண்டு, எங்கள் மாமியார், என் தங்கச்சி, தங்கச்சி ஹஸ்பண்டு, எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் மாமா, அக்கா, அப்புறம் பெரியம்மா, பெரியப்பா எல்லாருமே போயிருந்தோம். என் ஹஸ்பண்டோடைய தம்பி, தம்பி ஒய்ஃப் எல்லாம் போயிருந்தோங்க ஃபேமிலியோட. இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க, விருதாச்சலம் சிவன் தலம். நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் போயிட்டு வாங்க.
அது சொல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டக்குன்னு தூங்கினா தானே காலைல ஏஞ்சிக்க முடியும். அப்போ தானே நம்ம போட்டோ எடுக்க முடியும்.
என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for videos. உங்களுக்கு அடுத்தடுத்த சிவஸ்தலங்கள், நாங்கள் போன டூர் எல்லா வீடியோஸுமே உங்களுக்காக நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நீங்களும் பார்த்து வீட்டில் இருந்தே கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குமாறு நான் வேண்டிக்கிறேங்க.
அதான் நேற்று அதிர்ஷ்டம் ரொம்ப.
Thank you for videos வாட்சிங்.